ஏன்னா 30 கொண்டு வந்தானே.
30 சிறுசும் பெருசுமா இருக்க.
ஆமாண்ணே.
சின்ன குட்டி விலை சொல்லுங்களேன்.
சின்ன குட்டியை கொடுத்தாச்சுண்ணே.
எல்லாம் கொடுத்தாச்சு.
ஆமாம், வாங்கின விலைக்கே கொடுத்துட்டேண்ணே.
சொன்ன விலை என்ன?
என்னண்ணே?
நீங்க எவ்வளவு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, எவ்வளவு கேட்டாங்க, எவ்வளவு கொடுத்தீங்க?
13 ரூபா சொன்னேண்ணே. 11 ரூபா, 11 ரூபாய்க்கு கொடுத்துட்டேண்ணே.
சொன்னதப்போ
ஆமாம், 12 ரூபா சொன்னேன்.
சரி,
சரி, வாங்கின விலைக்கு கொடுத்து விட்டாச்சுண்ணே குட்டி.
ஜோடி 11.
ஆமாம்,
இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும்?
இதெல்லாம் 2.5 மாதம் இருக்குண்ணே. அவ்வளோ அவ்வளோதான் இருக்கும், 2.5 மாதம்.
ரெண்டு அவ்வளவுதான் இருக்குமா? நல்ல பெருங்குட்டியா இருக்கு, கொம்புலாம் லைட்டா வந்திருக்கேன்.
ஆமாம், இது ஒரு பராட்டு வழிண்ணே.
ஓஹோ,
ஒரு நாட்டாட்டு வழியில் பராட்டு வழி.
5500 ரூபா ஜோடி.
ஆமாம், ஆமாண்ணே. பரவட்டும், நான் சம்சாரி தான், நாளை பொண்ணு பேர் சொல்லட்டுண்ணே. அதாவது குட்டிக்கு 100 ரூபா இருந்தாலும் விட்டுருவேன் நான். ஒருத்தர் மாதிரி எல்லாம் பார்க்க மாட்டேண்ணே. ஆமாம், நம்மகிட்ட வாங்கிட்டு போனாங்க ஒரு நல்லா இருக்குண்ணே அப்படின்னு சொல்லட்டும்.
சரி, ரைட் ரைட்.
நம்மகிட்ட நாளை பொண்ணு வரணும்ண்ணே.
பக்கத்துல.
விருதுநகர் பக்கத்துல எரிச்சநத்தமா.
ஆமாம்,
சரி, எவ்வளவு குட்டிகள் கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
குட்டி 10 குட்டி தானே கொண்டு போனோம்.
10 கொண்டு வந்தீங்க. ரெண்டு தான் கிடக்கு, மொத்தம் போட்டாச்சா?
8 2 தான் கிடக்கு. போட்டாச்சு.
எத்தனை மணிக்கு வந்தீங்க சந்தையில?
வந்தது 12 மணி.
12 மணி. இந்த சந்தையில குட்டிகள் வாங்கணும் அப்படின்னா எத்தனை மணிக்கு வரணும்? ஒரு வளர்ப்பு குட்டி வாங்கணும்னு வராங்களா?
அது இப்போ வந்து வெள்ளை நாய் கூட்டிடுதுல்ல, 8 மணிலேருந்து சந்தை கூட்டிடுது வெள்ளிக்கிழமை.
எத்தனை மணிக்கு கரெக்டா? காலையில் 8 மணிக்கா?
ஆ வந்துடுறாங்க.
அப்பவுமே ஆள் வந்துருதா? ஆடு வந்துருதா?
ஆமாம், ஆடு வந்துடுது.
அப்படியா? அப்ப முன்னாடியே வரணும். அப்போ சரி, இன்னைக்கு பரவாயில்லையா சந்தை?
ஆமாம், முன்னாலே வரணும்.
எவ்வளோ ஆடுகள் வந்துச்சு அப்படி?
எங்கே ரெண்டாவது கிடாயெல்லாம் 8 ரூபாய்க்கு கேட்குறாங்க. சின்ன
ஓ, 8 ரூபாய்க்கு தான் கேட்காங்க. என்ன இது கலரே வித்தியாசமா இருக்கு. இது என்ன கலரு?
கீரி கீரி
கீரி. கீரியில வந்து செம்மறி கலர் பாருங்க, வித்தியாசமான கலர்.
செவலக்கீரி 18 கிலோ இருக்கும்.
18 கிலோ இருக்கும். சூப்பர். என்ன விலை? ரெண்டும்
8000 சொல்லுங்க.
ரெண்டும் சேர்த்து 24.
24.
ரைட், ரெண்டும் சேர்த்து 24.
ரெண்டும் சேர்ந்து 24 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்குண்ணே.
மயிலம்பாடி அடிகருப்பு, பல்லு
பல்லு பார்த்தா 8 மாசம் குட்டி.
பல்லு போடலை. 8 மாச குட்டி தான் ரெண்டும்.
பல்லு போடல, 6 டு 8 மாசம் குட்டி.
என்ன விலை சொல்லி எவ்வளவுக்கு முடிஞ்சது, எவ்வளவு குறைச்சிங்க?
ரெண்டும் சேர்ந்து
32 சொல்லி 24. முத விலை என்ன வச்சீங்க ரெண்டுக்கும் சேர்த்து?
4 முடிஞ்சு. ரெண்டும் கொஞ்சம்
22. என்ன தேவைக்காக இது?
நம்ம வளர்ப்புக்கு வேண்டும். குர்பானி பக்ரீத் பக்ரீத்
பக்ரீத்துக்கு. இதே இவ்வளவு பெருசா இருக்க, இன்னும் எவ்வளவு எடை கூடும்?
இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் இப்போ ஒரு 18 கிலோ இருக்குன்னா உங்களுக்கு ஒரு 30 32 கிலோ அந்த ரேஞ்சில் வரும் பக்ரீத்தில்.
டபுளா கூடும். மாசத்துக்கு என்ன எடை கூடும் இது நீங்க போடுற தீவனத்துக்கு?
மாதத்துக்கு ஆவரேஜாக ஒரு 5 to 6 kilo
5-6ங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கு இல்லையா?
ஏறும், கட்டாயம் ஏறும், வந்துடும்.
ஏறும். என்ன? ஏறும்.
ஆமாம், வந்துடும்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
உசிலம்பட்டிலேருந்து வந்திருக்கோம்ண்ணே.
மதுரை மதுரை.
உசிலம்பட்டி.
ஆ
மதுரை உசிலம்பட்டிலேருந்து வந்திருக்கோம்.
Super super super. எத்தனை குட்டிகள் வாங்கணும் நீங்க?
ரெண்டு குட்டிண்ணே.
சரி, ரெண்டு குட்டி மனசுக்கு பிடிச்சாப்புல அமைஞ்சுதா அமையலையா?
அமைஞ்சது இருக்குண்ணே. மனசுக்கு பிடிச்சாப்புல இருக்கு.
அமைஞ்சிட்டு. ரொம்ப சின்ன குட்டியா இருந்த மாதிரி இருக்கு. எத்தனை மாசம் குட்டி இருக்கும் இதெல்லாம்?
அது ஒரு 2.5 மாதத்து குட்டி வரும்ண்ணே.
2.5 மாசம்.
ஆ
இதுக்கு நம்ம பால் போட வேண்டி இருக்குமா?
இல்லைண்ணே.
இல்லைண்ணே, தேவையில்ல.
தேவையில்லை. இல்ல பாலும் இறையும் சேர்த்து கொடுக்கணுமா, இல்ல இறை மட்டுமே போதும்?
கொடுத்தா நல்லதானே, கொடுத்தா நல்லா இருக்கும்.
கொடுத்தா நல்லது. இது என்ன தேவைக்காக பிடிச்சிட்டு போறீங்க?
முட்டுக்கு முட்டுக்கு
முட்டு கடாய் தானே.
முட்டு கடாய்க்கு. ஏன்னா முட்டு அவ்வளவு ஃபேமஸ் அங்க.
ஆமாண்ணே.
ஆமாண்ணே, வீட்டில் பிள்ளை மாரிண்ணே.
அதுல என்ன உங்களுக்கு, அதுல என்ன உங்களுக்கு சோக்குன்னு கேட்க.
அது ஒரு
ஏண்ணே அதெல்லாம் ஒரு இதானே ஒரு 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 நத்தத்திலே ஊறுனது தானே.
தவிர்க்க முடியாத ஒன்று ஆயிடுச்சுண்ணே. ஊர்னு
உருனது.
ஆமாம்
இதுல எவ்வளவு நேரம் செலவு பண்ணுவீங்க எப்படி?
காலைல ஒரு ஒரு மணி நேரம், நைட்டு ஒரு ஒரு மணி நேரம். மிச்ச நேரம் வீட்டில் இருக்கவங்க பார்த்துக்குறாங்க.
வீட்டுல இருக்கணும்.
வேலைக்கு போயிட்டா.
இதுக்கு ஒரு பெரும் தொகையை செலவு பண்ணணுமே.
ஆமாண்ணே, கண்டிப்பாண்ணே.
ஆமாண்ணே, அதாவது முண்டா சாராயம் குடிக்கிறேன், தண்ணி
நீ
ஆ,
என்ன நமக்கு சம்பாரிச்சுக்கு கொடுக்குறது இல்லைண்ணே.
நமக்கு இதுதான் போதுன்ற போகிறது.
அதுக்கு இதை வளர்த்துட்டு போயிடலாண்ணே.
10,000 ரூபா பரிசு அடிக்குது, 20,000 ரூபா பரிசு அடிக்குது.
ம்.
நீ அப்போ மட்டும் வாரப்ப நம்ம இப்போ.
ஆனா இந்த மாதிரி இதுல இந்த முட்டுக்கடா, இது ஜல்லிக்கட்டு இதுல எல்லாம் இருக்கிறவங்களுக்கு கெட்ட பழக்கம்லாம் இருக்காதுன்னு சொல்லுவாங்களே.
ஆமாண்ணே, அதானே உண்மை,
ஆ இருக்கு. ஆமாண்ணே.
இருக்காதுண்ணே?
அதான் உண்மை.
ம். இதுல உள்ள போதையில இருந்துக்கிடுவீங்க.
ஆமா
ஆமாண்ணே. இதே ஒரு மரண பதனே.
ரைட் ரைட் ரைட். ஆமா.
ஆமாண்ணே, கண்டிப்பாண்ணே, அதானே உண்மை.
சரி, இந்த குட்டியை தேர்ந்தெடுத்தது எப்படி தேர்ந்தெடுத்தீங்க?
நல்லா கை கால் காணோம், கலரு.
ஏன்னா குட்டி குட்டி நெட்டு போக்கு, கை கால் கணா.
குட்டி நெட்டு போக்கு, கை கால் கணம், சூப்பர்.
ஆமா,
ஆ
தலை செட்டு
இந்தா எதுவும் பரவாயில்லண்ணே, போதும்ண்ணே
பார்த்துட்டு பாத்துங்க.
நல்லா இருக்கு, போதும்,
போதும்ண்ணே. நம்ம ஊட்டச்சத்து கொடுக்குற தகுந்த தானே அடிக்கும்.
வளர்ந்துரும்.
ஆமா,
சரி ரைட். என்ன விலை சொல்லி எப்படி முடிஞ்சது?
12 ரூபா சொன்னாங்கண்ணே.
12 ரூபா சொன்னாங்கண்ணே.
12,000 ரெண்டையும் சேர்த்து ஒரே வியாபாரிட்ட.
ஆமாண்ணே.
ஆமா,
சரி, 10 ரூபா.
10 ரூபான்னு முடிஞ்சிருக்கண்ணே.
மொதல் விலை எப்படி வச்சீங்க?
முத விலை.
9 ரூபாய் கேட்டான்.
ஆ
9 ரூபாய் கேட்டான், தரமாட்டேன்ட்டாங்க.
சரி,
சரி, அப்புறம் பிரியப்பட்டு 1000 ரூபா சேர்த்து வாங்கிட்டோம்.
பெரிய வீட்டுக்கு. ஆனா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்கள் திருநெல்வேலி மாவட்டம் முக்கூடல்ல இருந்து வரோம். முக்கூடல் பக்கம் தளார்குளம்.
வாரம் வாரம் வந்த மாதிரி இருக்கு, குட்டி வாங்கின மாதிரி இருக்க.
அம்மா இப்போ போன வாரம் கொஞ்சம் குட்டி கம்மியாக எடுத்துச்சு. இந்த வாரம் கொஞ்சம் ஒரு 10-15 குட்டி எடுத்திருக்கு.
சரி, அப்படியா?
ஆ,
சரி, இன்னைக்கு எவ்வளவு குட்டிகள் எடுத்தீங்க? 15ஆ?
இன்னைக்கு ஒரு 13 இப்போ எடுத்திருக்கு.
சரி சரி.
இன்னும் கொஞ்சம் பார்க்கணும்.
ஜோடி என்ன விலைக்கு முடிஞ்சது?
இது ஜோடி இப்போ ஒரு 6 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
6 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
ஆ,
சூப்பர். என்ன விலை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க?
அவங்க 14 அப்படி சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்.
நம்ம இப்போ ஒரு 12க்கு கொஞ்சம் கம்மியாக தான் முடிஞ்சது.
ஆ ஆ
11,500க்கு முடிச்சாச்சு.
11,500க்கு முடிச்சாச்சு.
முடிச்சாச்சு.
ரைட். சொன்ன விலையிலேருந்து குறைச்சிங்களா?
அம்மா கொஞ்சம் குறைச்சிருக்கு, ஒரு 1000 ரூபாய்க்கு மேலே கொஞ்சம்
இந்த டைம்ல வாங்குறீங்களா? செட்டில் இருக்கா?
நம்மகிட்ட பரன் எல்லாமே இருக்குது.
செட்டில் இருக்கு. மதுரை மாவட்டம் டி கல்லுப்பட்டியில இருந்து எத்தனை பேர் வந்தீங்க? எத்தனை குட்டிகள் வாங்கணும்னு வந்தீங்க? எத்தனை வாங்கியிருக்கீங்க?
நான் ரெண்டு குட்டி தான் வந்தோம்.
ரெண்டு குட்டி தான் வாங்கணும்னு வந்தீங்க. பைக்லேயே வந்துட்டீங்களா?
நான் பைக்கில் வந்துட்டேன்.
சரி ரைட். இந்த ரெண்டு குட்டியை பத்தி சொல்லுங்க. இது எவ்வளவு?
இந்த குட்டி 6000 ரூபாண்ணே.
6,000. இது
இது 14,000. 14.
14,000. 6,000 14,000க்கு. ரெண்டும் என்ன தேவைக்காக?
இது ரெண்டுமே சண்டைக்கு தானே, முட்டுக்கு தான்.
பக்ரீத்துக்கா, வளர்ப்புக்கா, முட்டுக்கா? முட்டுக்கு தான். இங்க வந்து வாங்குறதுக்கான ரீசன் என்ன?
இது வந்து குட்டி நல்லா வரும்.
இல்ல எவ்வளவோ குட்டிகள் இருக்கு, அந்த பொட்டு குட்டியை வாங்குறீங்களா? அதுல என்ன ஸ்பெஷல் இருக்கு?
இது நல்லா கலரு, நல்லா சண்டை செய்யும்.
நல்லா நிற்கும்னா களத்துல. ரைட். எவ்வளவு சொன்னாங்க இதெல்லாம்?
இது 16 ரூபா சொன்னாங்க. 14 ரூபாய்க்கு முடிச்சிருக்கோம்.
ரெண்டையும் சேர்த்து 16 சொன்னதை, இது மட்டும் 16 சொன்னதை 14.
இல்லை, இது மட்டும். 14 ரூபாய்க்கு முடிச்சிருக்கோம்.
இது எவ்வளவு சொன்னாங்க?
இது 7500 ரூபா சொன்னாங்க. இது 6200 முடிச்சிருக்கோம்.
6,200. விலைகள்லாம் எப்படி இருக்கு?
விலையில ரேட்டு கூட தான், குறைக்க மாட்டேங்கிறாங்க.
குறைக்க முடியுதா? விட மாட்டேங்காங்க. ஆசையை பார்த்து பிடிச்சிக்கிட்டாங்கண்ணா. எந்தெந்த சந்தைக்கெல்லாம் போறீங்க?
இந்த புதியமுத்தூர், பாம்பு கோயில், எட்டயபுரம்.
சரி. எட்டாயிரம் 2 நாள் வருவீங்களா?
2 நாள், 2 நாள் வெள்ளி சனி.
வெள்ளி சனி 2 நாள் வருவீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி, இந்த தீவன தொட்டி சைஸை சொல்லுங்க. தீவன தொட்டி
1.5 அடி உயரம், 1.5 அடி உயரம், ஒன்றரை ஒன்றரை.
2.5 அடி உயரம், 1.5 அடி உயரம்.
ஆமாம், 1.5 உயரம்.
சரி.
நீளம் 8 அடி.
நீளம் 8 அடி. இதுல கம்பி வச்சிருக்கு.
மேலே ஆடு தவாதுக்கு கம்பி அரைச்சி வச்சிருக்கு. ஆமாம், இதில் 10 10 20 உருப்படி சாப்பிடும்.
இதுல எத்தனை ஆடுகள் சாப்பிடலாம்?
இங்கிட்டு 10 அங்கிட்டு 10, சைடு 10.
இந்த சைடு 10, அந்த சைடு 10. சரி, இது ஒரு சைஸ். இது சின்ன சைஸ்.
ஆமாம், சின்ன சைஸ் வந்துனே அது 4 அடி.
இது சொல்லுங்க. இது 4 அடி.
4 அடி சைஸ்.
சரி, வேற என்ன சைஸ்?
வேற வந்து இருக்கு, எல்லா சைஸும் இருக்கு. நீங்கள் கேட்குற சைஸ் கொண்டு வரலாம்.
8 அடி 4 அடி ரெண்டு சைஸ் இவங்க வச்சிருக்காங்க.
ஆமாம், இருக்கு. 10 அடி கேட்டால் 10 அடி இருக்கு.
ஆமா, வண்டி பூரா தொட்டியாக தான் இருக்கு. வந்தாலும் எடுத்துக்கிடலாம். ஆர்டர் பண்ணியும் வாங்கிக்கலாம். எந்த சைஸ்ல எப்படி வேணாலும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்.
கொடுக்கலாம், வாங்கிக்கலாம். வேணுமா எப்படி வேணும் கேட்டு எந்த சைஸுக்கு வேணுமோ கேட்டு கொடுக்கலாம்.
சரி, நம்பர் சொல்லுங்க.
97 91 58 23 78 78.
97 91 58 23 78.
ஆமாம், தரலாம்.
என்ன சைஸ் வேணாலும் சொல்லிக்கலாம். இல்லை ஆர்டர் பண்ணி போட்டுக்கலாம்.
என்ன ரேட்டுக்கு தக்கன போடலாம், போட்டுக்கலாம். எப்படின்னா தரத்தில் கேட்கலாம், போட்டு கொடுக்கலாம்.
இது இப்போ என்ன ரேட்ல கிடக்குது?
இது வந்து 3,300 சொல்லி 3 ரூபாய்க்கு கொடுக்கணும்.
3300 பெரிய தொட்டி சொல்லி 3 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க.
ஆமாம், கொடுக்கணும்.
சின்ன தொட்டி
1800 சொல்லி 1700.
800 சொல்லி 700, 1700.
ஆமாம், 700 100 ரூபா வச்சு.
சரி, இதெல்லாம் பல்லு எப்படி இருக்கு?
பல்லு இது 6 பல்லு.
இது ஆட்டுக்கு ஆகுமா?
இல்லை ஆட்டுக்கு கசாப்புக்கு 14 ரூபா சொன்னாங்க.
ஆட்டுக்கு ஆகாது. என்ன விலை சொல்றீங்க? 14 சொல்ற விலையே 14. கேள்வி
8 ரூபாயிலேருந்து 9 ரூபா முடிய கேட்குறேன்.
9 ரூபா வரைக்கும் வந்திருக்குன்னா 9க்கு மேல என்ன எவ்வளவு எதிர்பார்க்கீங்க?
11 ரூபா, 11 ரூபானா கொடுப்பேன்.
11ன்னா கொடுத்துடலாம். ரைட். இட மதிப்பு நிற்குமா?
18 கிலோ இருக்கும்.
18 கிலோ நிற்கும்.
எங்க போன மாதிரி இருந்துச்சு.
இது ரெண்டும் கிடா குட்டி, நாலும் கிடா குட்டியா?
நாலு கிடா குட்டியா? நாலு.
நாலும் கிடா குட்டி.
ஆமா,
இதெல்லாம் பால் குடி மறந்து இற திங்கிறா குட்டி தானே?
ஏற நல்லா திங்குது.
ரைட்டு.
பால்வடியெல்லாம் மறந்துருச்சு.
சரி, ஸோ எவ்வளோ சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? எவ்வளோ கேட்குறாங்க?
நான் 17 ரூபா சொல்லிட்டேன். நாலு 17 ரூபா ஜோடி 8000 கரையும் தான்.
நாளையும் சேர்த்து ஜோடி 8000, ஒரு குட்டி 4000 ரூபா கரையத்தில் சொல்றாங்க.
4000 ரூபா கரையும் தான் சொல்லியிருக்கேன்.
4.25 கரையம்.
ஆ, கேள்வி கேட்காங்க.
கேள்வி எவ்வளோ கிடக்கு?
ஜோடி 7 ரூபாய்க்கு கேட்காங்க.
ஜோடி 7 ரூபாய்க்கா? ரொம்ப இல்லை கீழே கேட்குறாங்க.
ஆமாம், 3000 ரூபா கருத்து கேட்க.
சரி, விடுற விலைன்னா என்ன விலைக்கு விடுவீங்க? நாளையும் சேர்த்து
நாளைக்கு சேர்த்து அதான் சொல்லிட்டு இல்லை. எட்டு ஜோடி 8 ரூபா, 8 ரூபான்னாலும் கொடுப்போம்.
8 ரூபான்னா விட்டுறலாம் ஜோடி. முடிஞ்சது.
இது இந்த ஆடு வந்து 5 ரூபா, அந்த ஆடு வந்து 8000 ரூபா.
5000. இது பொட்டையா கிடாவா?
இது ரெண்டுமே புருவ குட்டி தான்.
ரெண்டுமே புருவை.
ஆமாம்,
என்ன கிடா வாங்காம புருவையா வாங்கிட்டீங்க?
சும்மா வளர்ப்புக்கு தான்.
வளர்ப்புக்கு.
ஆமாம், இங்கே மதுரை அலங்காநல்லூர்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க? மதுரை அலங்காநல்லூர்.
அலங்காநல்லூர். ஆமாம் ஆமாம்,
ஜல்லிக்கட்டுக்கு ஃபேமஸான ஊர்ல. எத்தனை குட்டிகள் வாங்கணும்னு வந்தீங்க?
நம்ம
சரி, இன்னொரு குட்டி போதும்.
போதுண்ணா, அடுத்த வாரம் பார்த்துக்குவோம்.
சரி சரி. ஏன் புருவையா வாங்குனீங்க? அதுவும் சென்னையா இல்ல, குட்டி இல்ல,
அந்த அந்த ஆடு தனியாக இருக்குங்கண்ணா.
சென்னைன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம், ரெண்டு பல்.
அப்ப பல்லு ரெண்டு பல்லு, ரெண்டு பல்லு.
ஜோடி 9000.
ஜோடி 9000.
என்ன விலை?
1200 சொன்னாங்க.
சரி, 1100.
1100க்கு வாங்கியிருக்கிறேன்.
பால்குடி குட்டியா இருக்க?
பால் குடிக்க மாட்டில் பால் இருக்கு, பால் கொடுக்கத்தான்.
யாரை கேட்டாலும் மாடு வச்சிருக்கிறவங்க புள்ள அந்த மாதிரி குட்டியை தான் வாங்கி வளர்க்காங்களே.
ஆமாம், குட்டியை முதல் 2 குட்டி வாங்கிட்டு போனேன்.
சரி.
அது குட்டி நல்லா பெரிய குட்டியாக இருக்குது. அதாவது பால் இருக்கு, கொடுத்து வளர்ப்புமேன்னு 1000 ரூபாய்க்கு வாங்கிட்டு போகிறேன். 1100.
இல்லை இல்லை, உங்களுக்கு மாட்டுக்கு வேலை பார்க்கறதுக்கே ரொம்ப வேலையாயிருமே, இதை எப்படி பார்த்து பார்ப்பீங்க?
ஆடுகளோட விட்டுருவோம். ஆடு நிறைய இருக்குது, ஆடு நிறைய இருக்குது.
ஆடு நிறைய வச்சிருக்கீங்கண்ணே. ம்.
குட்டிகளை கொண்டு போனால் வளர்த்துடலாம்.
உங்களுக்கு ஈஸியாக இருக்குமா எப்படி?
ஈஸி தான் இது. ஆடுகளோட விட்டோம்னா அப்படியே பட்டிக்குள்ளேயே நிற்கும்.
ம்
புல்லு கில்லு கடிக்கிற நேரத்துக்கு புல்லு கடிச்சதுன்னா குட்டி வளர்ந்துடும்.
ம்.
பால் கொடுத்து வளர்த்துடலாம்.
ஏன்னா நிறைய பேர் இந்த மழை நேரத்தில் பால்குடி குட்டியை வாங்குறதுக்கு யோசிக்காங்க, அதான் கேட்க.
பக்குவமாக வச்சுக்கிறணும், நனையாமல் பக்குவமாக வச்சுக்கணும், நனையக்கூடாது.
ம். நனையக்கூடாது. ம் ம்.
தொழுவுக்குள்ளே நிற்கணும். தனியாக சின்ன குட்டிகளை தனியாக அடைச்சி வைக்கணும்.
சரி, எவ்வளோ பால் குடிக்கணும் இதெல்லாம்
இது வந்து இப்போ 200 வரை குடிக்கும்.
ஒரு நேரத்துக்கா?
ஆமாம்,
ஒரு நேரத்துக்கு 200 பால்.
200 குடிக்கும். பிறகு போக போக 500 வரை குடிக்கும்.
களி எவ்வளோ நாள் பால் நம்ம கொடுக்க வேண்டியிருக்கும்?
அது ஒரு இந்த குட்டியெல்லாம் ஒரு 2 மாதத்துக்கு பால் கொடுக்கணும்.
2 மாதம்.
ம், ஆமாம்,
ரைட், ஒரு செலவு வந்துடும். மாடு இருக்கிறதுனால பிரச்சனை இல்லை.
மாடு இருக்கிறதுனால வளர்க்கலாம். ஆமாம், கிடாய் குட்டி.
பொட்டை குட்டியா கடா குட்டியா? கடா குட்டி. அப்படியா? ரெண்டும் சேர்த்து 15,000. ரெண்டும் கடா குட்டியா? அண்ணா குட்டி வாங்கியிருக்கா விற்க வந்தீங்களா?
குட்டி விற்க கொண்டு வந்திருக்கனே.
விற்க தான் கொண்டு வந்தீங்களா?
ஆமாம் ஆமாம், ரெண்டு கடா குட்டி.
ரெண்டு கடா குட்டியா? ரெண்டு தான் கொண்டு வந்தீங்களா, வேற எதுவும் கொண்டு வந்தீங்களா?
இல்லை, ரெண்டு தான் கொண்டு வந்தான்.
சரி, வீட்டில் உள்ளதா வாங்கினதா?
வீட்டில் வளர்த்த குட்டி தான்.
வீட்டில் வளர்த்தது.
ஆமாம்,
சரி, என்ன விலை சொல்றீங்க? என்ன விலை?
21 ரூபா சொல்கிறான்.
21 சொன்னா எப்படி கேட்குறாங்க?
ஆமாம், வரவங்களாம் 16 கேட்குறாங்க.
16.
ஆமாம்,
21க்கும் 16க்கும் ஒரு விலையை சொல்லுங்க இடையில.
18 ரூபான்னு கொடுத்துருவான். ஆமாம் ஆமாம் ஆ ஆமாம், வாங்குறவங்களுக்கெல்லாம் லாபம் தான்.
18ன்னா கொடுத்துடலாம். வாங்குறவங்களுக்கு பெனிஃபிட் இருக்குமா? ம், வாங்குறவங்களுக்கு இட மதிப்பு என்ன வரும்?
இட மதிப்பு 12 12 24 கிலோ வரும்.
24 வரும். என்ன விலைக்கு முடிஞ்சது? ஒரு குட்டி ஆடு
19,000.
19,000. ஒரு குட்டி ஆடு, கன்னி ஆடுண்ணே.
ஆமாம்,
ரைட். அது குட்டி என்ன குட்டி? பொட்டை குட்டியா கடா குட்டியா?
பொட்டைக்குட்டி.
பொட்டை குட்டி. பல்லு நல்லா இருக்கா ஆட்டுக்கு?
ஆ, பல்லு நல்லா இருக்கு.
சரி, என்ன ஒரு குட்டி தான் இருந்துச்சா இல்லை ஒரு குட்டியை கழிச்சிருக்கீங்களா?
இல்லை, ஒரு குட்டி தான் இருந்தது, வாங்கினேன்.
வாங்க. எந்த ஊர் போகுது?
ஈரோடு.
ஈரோடா?
ஆமாம் ஆமாங்க.
ரொம்ப தூரமா இருக்க. எத்தனை குட்டி பிளான்ல வந்தீங்க இன்னைக்கு?
இன்னும் வெளியில் அங்கே ஒரு லோக்கலில் வாங்கி வச்சிருக்கிறேங்க.
அதை வாங்கி வச்சிருக்கீங்க, அது கூட இதையும் சேர்த்து கொண்டு போறீங்க.
ஆமாம் ஆமாம்,
இல்ல வாரம் வாரம் வரீங்களா இன்னைக்கு தான் வரீங்களா?
இன்னைக்கு தான் வரேங்க.
அப்படியா? என்ன அங்க இருந்து இங்க வந்து குட்டி வாங்கிருக்கீங்க?
இங்கே ரிலேஷன் இருக்கிறாங்க, அவங்க சொல்லி வந்தேன்.
அப்படியா? அதுல குட்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமாங்க, அது கிடைக்காது, நீட்டு போக்கு கிடைக்காது.
இந்த ஆடுலாம் அங்க கிடைக்காதா? ம், கிடைக்காது, கட்டையா தான் இருக்கும்.
கிடையாது.
ரைட். இப்போ அங்க வாங்குறதுக்கும் இங்க வாங்குறதுக்கும் விலை வித்தியாசம் எப்படி இருக்கு?
விலையே அதிகம் தான், விலை அதிகம் தான்.
ஓரளவு பிடிச்ச மாதிரி அமைதான்.
ஆனால் பிடிச்ச மாதிரி இங்கே அங்கே போனால் டபுள் மடங்கு அதிகமாக இருக்கும்.
ஓ, இது விலை அதிகமாயிரும் அங்க போனா.
ஆமாங்க.
Right right right. இது Tamilarnilam வந்தா இருக்குல்ல. இன்னைக்கு சாயங்காலம் போட்டுரும். சாயங்காலம் 4 மணிக்கு.